நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டில் வந்து எப்படி நார் எடுக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஈ குச்சி, அதாவது தென்னை மரத்து குச்சி இல்லை தொடப்ப குச்சி, அந்த குச்சி எடுத்து கூட எடுத்துக்கலாம். இல்லை நம்மள்ட்ட வந்து நீளமாக ஏதாவது ஒரு குச்சி இருந்தால் கூட நம்ம வந்துட்டு அதை வந்து எடுத்துக்கலாம். அதை வச்சு அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு எடுக்கணும். அந்த குச்சி வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்தோன்னா நம்மளோட அந்த நாரெல்லாம் வந்துட்டு வந்துடும். அந்த குச்சியில் வந்துட்டு சுற்றி ரொம்ப பாருங்கள், காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு வந்துடும். இதை வந்து வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் வந்து ஒரு 10 வாட்டி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா அந்த நார் எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ நாள் இருக்குன்ட்டு. நீங்கள் அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, கட் பண்ணி அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த நாரெல்லாம் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதே போல் வந்துட்டு செய்து வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் இது. வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியலே செய்வாங்க, அதனால தான் ஒரு சின்ன பதிவு தான் இது. இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து சுற்றி சுற்றி வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நார் இருக்குன்ட்டு. அந்த தண்டெல்லாம் எடுத்துகிட்டு நாரை மட்டும் வந்துட்டு வெளியே எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எப்போ செய்கிறோமோ அப்போ தான் கட் பண்ணணும், முன்னாடியே கட் பண்ணி வச்சிடாதீங்க, அது கலர் வந்து மாறி போயிடும். பாருங்கள் நார் இப்போயே பாருங்கள், இப்போ தான் கட் பண்ணேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறிடுச்சு. நம்ம செய்யும் போது தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு நார் வந்துட்டு எல்லாமே வந்துடும். ஒரு 10-15 வாட்டி செஞ்சாலே போதும், அவ்வளோதான். என்னடா இப்போ பாருங்கள் எல்லாமே எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.